Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். இப்போ ரெண்டு நாளாக ஒரு விஷயம் உருட்டிகிட்டு இருக்காங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியிலேருந்து தாவே கலப்பி இணைஞ்சிட்டாங்க நிறைய பேர் அப்படின்றத வந்து ஒரு விஷயமா சொல்லி எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் வந்து தஞ்சை உரத்தநாடு தொகுதியில் ஒட்டுமொத்த கிராமத்தைச் சேர்ந்த முன்னாள் விஜய் ரசிகர்கள் நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சனர் அப்படின்றது இருக்குது. ஆக்சுவலாக சீமான் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, இது தம்பி ட்ரெய்லர் தான் தம்பி, இனிமேல் தான் மெயின் பிக்சர் வருது அப்படின்னு சொல்கிற மாதிரி. கிட்டத்தட்ட வந்து அந்த ஊரில் இருக்கிற எல்லாருமே வந்து விஜய் ரசிகர்களாக இருந்துட்டு அவங்க வந்து நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிருக்காங்க அப்படின்றது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் க கன்னியாகுமரி தொகுதியில் வந்து விஜய் ரசிகர்கள் மொத்தமாக நாம் தமிழர் கட்சியில் வந்து இணைஞ்சிருக்காங்க. அதுலேயுமே வந்து ஒரு கூடாரமே காலியாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குமரி மாவட்டத்தில் வந்து எங்களுக்கு விஜய் ரசிகர்கள் தான் நாங்கள், ஆனால் நாங்கள் சீமான் கூட தான் இணையோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்னொரு குரூப் ஆஃப் தம்பிகள் வந்து சின்ன சின்ன பசங்களாம் வந்து நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இதை தான் சீமான் அவர்கள் காலைல பிரஸ் மீட்டில் சொன்னார். சொல்லவே மாட்டேன், என் கட்சியில் இவங்க இணைஞ்சிருக்காங்க, இந்த கட்சியிலேருந்து இணைஞ்சிருக்காங்க, அந்த கட்சியில் இணைஞ்சிருக்காங்கன்றதை நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் இப்போ நீங்கள் எவ்வளோ கேவலமாக சொல்லிட்டு இருக்கீங்க, என்ன சொல்லவே வச்சு வைக்கிறீங்க அப்படின்றது வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. நான் சொல்லிட்டா சுத்துறேன், எல்லாருமே நாம் தமிழர் கட்சியில் இந்த கட்சியிலேருந்து இணைஞ்சாங்க, அந்த கட்சியிலேருந்து இணைஞ்சாங்கன்னு சொல்லிட்டா சுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் சரியான கேள்வி கேட்டிருந்தாங்க. இது வந்து கேள்வியை தாண்டி கொள்கை ரீதியாக வந்து நாம் தமிழர் கட்சியில் இணையணும், எங்களுக்கு நாம் தமிழர் கட்சி தான் வேணும்னு சொல்லிட்டு விஜய் தம்பிகள் வந்து சேர்ந்து வந்து இணையது ரொம்ப முக்கியமாக இருக்கு. தவெக விஜய் ரசிகர்கள் என்ன வேணா இருக்கட்டும், நான் இப்போ விஜய் ரசிகர்களே மொத்தமாக வந்து கூடாரம் கூடாரமாக வந்து நாம் தமிழர் கட்சியில் இணையறது வந்து அவங்களுக்கு வந்து தாங்கவே முடியல, வைத்தறிச்சல் தாங்க முடியல அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே அந்த வைத்தறிச்சலோடு இருங்க, வேற வந்து வழி வழியே இல்லை உங்களுக்கு அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம காமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.